Welcome to Pennin Manadhai Thottu channel. இன்றைக்கி நம்ம தனிமை அதை பற்றி தான் பேச போகிறோம். மெயினாக ஒரு தேர்ட்டீன் டு எயிட்டீன் ஏஜுக்குள்ளே இருக்கவங்களுக்கு இந்த தனிமை அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ரெண்டு அப்பா அம்மாவும் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண கொஞ்சம் கூட நேரமே இருக்கிறதில்ல அப்படின்ற ஒரு பெரிய வெற்றிடம் அவங்க மனசை ஆக்கிரமிச்சிருக்கு. தினமும் ஆயிரம் விஷயங்கள், அது சந்தோஷமான நிகழ்வாக இருக்கலாம், இல்லை துக்கமான நிகழ்வாக இருக்கலாம், இல்லை வெளியே யார்கிட்டேயுமே சொல்ல முடியாத ஒரு தருணமாக இருக்கலாம். அதை அம்மா அப்பாட்ட மட்டும்தான் நம்மளால் சொல்ல முடியும். அங்கே மட்டும்தான் நமக்கான ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும். ஆனால் அவங்க வேலை வேலைன்னு ஓடுறனால நம்மளால் அவங்கக்கிட்ட உக்காந்து பேசக்கூட முடியறதில்ல. இது நான் என் அம்மா அப்பாட்ட போய் உட்காந்து பேச போனாலுமே அவங்க அதை காது கொடுத்து கேட்கறதுக்கு கூட நேரம் இல்லாமல் இருக்காங்க. இது ஏன் தப்பா, இல்லை என் அம்மா அப்பாவோட தப்பா? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு பல குழப்பத்தோடு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவில் நான் ஒரு வழியை காட்டுறேன். ஒரு பொண்ணுக்கு ஸ்கூலில் ரொம்ப பெரிய ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கிது. எந்த அளவுக்குன்னா அவள் டாப்பருன்றதை தாண்டி ஒரு ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்கிறா. அந்த ப்ராஜெக்டுக்கு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனே நடத்துகிறாங்க அந்த ஸ்கூலில். அதுக்கு அவங்க அம்மா அப்பாவை கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அவள் வீட்டில் வந்து அதை சந்தோஷமாக சொல்கிறா, அம்மா நான் எவ்வளோ பெரிய விஷயம் சாதிச்சிருக்கேன் தெரியுமா, இதுக்காக எனக்கு ஸ்கூலில் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கம்மா, நீயும் அப்பாவும் கண்டிப்பாக வரணுமா அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்படியாடா கண்ணா, வெரி குட்ரா, என்னைக்குடா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, கம்மிங் டியூஸ்டேம்மா, morning ten thirty to eleven thirty எங்கள் ஸ்கூல் ஆடிட்டோரியமில் நடக்குதுமா அப்படின்னு சொல்கிறா. அவங்க அம்மா, ஓ my God, எனக்கு அன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குடா, என்னால் கண்டிப்பாக லீவ் போட முடியாதுன்றாங்க. சரி இட்ஸ் ஓகேம்மா, நீ அப்பாவை கேட்டு பாரேன் அப்படின்னு அந்த குழந்தை ஆசைப்படுது. அப்பாவை கேட்டால் அன்னைக்கு என்னால் கண்டிப்பாக லீவ் போட முடியாதுடா தங்கமே, எனக்கு அன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது. அதே பதில் அப்பா கிட்ட இருந்தும் வருது. அந்த பொண்ணுக்கு அழுக அடக்க முடியல. ஆனால் அப்பா அம்மா முன்னாடி அழுதா அவங்க எதுவும் கஷ்டப்பட்டுருவாங்களோன்னு தன்னோட அழுகையை அடக்கிக்கிட்டு ரூம்குள்ளே வந்துடுறா. வந்து பெட்ஷீட்டை இழுத்து போத்திக்கிட்டு ஒரே அழுக. தன்னுடைய வேதனை, ஒரு இவ்வளோ பெரிய விஷயத்த சாதிச்சிருக்கமே, அதுக்கான ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கும் போது கூட என் அம்மா அப்பா என் கூட இருக்க மாட்றாங்களே அப்படின்ற ஒரு வேதனை அந்த பொண்ணோட மனசை போட்டு பிழிஞ்சு எடுக்குது.
அந்த இரவு முழுக்க அவ அழுதுகிட்டே இருக்கா. அந்த குழந்தைக்கு தன்னுடைய அம்மா அப்பா வரணுன்றது அவ்வளோ பெரிய தப்பான ஆசை ஒன்றும் இல்லையே, எல்லா குழந்தைங்களுக்கும் இருக்கக்கூடாது தானே. ஆனால் ஏன் அவங்க அம்மா அப்பானால இதை கூட பண்ண முடியல அந்த குழந்தைக்காக? வேற எதுக்காக தான் அவங்க வாழ போறாங்க? ஈன்ற குழந்தையோட இவ்வளோ பெரிய பாராட்டு விழால கூட கலந்துக்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு என்ன அப்படி ஒரு முக்கியமான மீட்டிங்? கேட்க தோணுதா இல்லையா? கண்டிப்பா இந்த கேள்வி எல்லாரும் மனசுலயும் வரும். இப்போ நம்ம அம்மா அவங்களோட அம்மா அப்பாவுடைய சைடில் போய் பார்த்தோம்னா, அவங்க அம்மா அப்பா நைட்டு முழுக்க உட்காந்து பேசுகிறாங்க. நம்ம குழந்தை எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கா, ஆனால் என்னால் அன்றைக்கி லீவ் போட முடியாதே, ஏன்னா அன்றைக்கி என்னோட அப்ரைசல் மீட்டிங் இருக்குது. அந்த அப்ரைசல் மீட்டிங்கை நான் அட்டன் பண்ணி நல்ல அப்ரைசல் வாங்கினா தான் அடுத்து அவளை காலேஜில் சேர்க்கறதுக்கான ஃபீஸை என்னால் கட்ட முடியும். அவள் மெரிட்லேயே பாஸ் ஆனாலுமே அவளுக்கான ஃபீஸ் கட்டுற அளவுக்கு இப்போ நம்ம சம்பளம் பத்தாது. நல்ல அப்ரைசல் கிடைச்சாதான் அந்த குழந்தைய நல்ல காலேஜில் படிக்க வைக்க முடியும். அதனால் பரவாயில்ல, அவள் போய் அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணி அவார்டை வாங்கிட்டு வரட்டும். நம்ம அப்ரைசல் வாங்கி அடுத்து அவளை எந்த காலேஜில் சேர்க்கறதுன்னு நம்ம பார்க்கலாம். அவள் கஷ்டப்படுவான்னு தெரியும், வீக்கெண்ட் அவளை எங்கன்னா வெளியே கூட்டிகிட்டு போகலான்னு ரெண்டு பேரும் முடிவெடுத்துட்டு படுத்து தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் அந்த குழந்தை எந்திரிக்கிறா. அப்பா அம்மாட்ட இனி பேசவே கூடாது, அவங்க மேலே நம்ம கோச்சிக்கணுன்ற முடிவோடு இருக்கா. ஆனால் அப்பா அம்மாவுடைய முகத்தை பார்த்ததும் அவளுக்கு கோச்சிக்க முடியல. ஏன்னா அவளுக்கு அவங்க அப்பா அம்மானா அவ்வளோ பிடிக்கும். சகஜமாக எப்பவும் போல் பேசிக்கிட்டு மனசில் பாரத்தோடவே அங்கே காலேஜுக்கு போகிறா. அங்கே போய் உன் அப்பா அம்மா வரலையா அப்படின்னு அந்த டீச்சர் கேட்குறாங்க. அப்போ அந்த குழந்தை சொல்கிறா, இல்லை மேம், எங்கள் அம்மா அப்பாவுக்கு இன்றைக்கி ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது அப்படின்றாங்க. ஐயோடோ, அவார்ட் கொடுக்கும்போது ஸ்டேஜில் உங்கள் அப்பா அம்மாவும் வருவாங்கன்னு நான் பிரின்சிபல்கிட்ட சொல்லிட்டேனேம்மா அப்படின்றாங்க அவங்களுடைய கிளாஸ் டீச்சர். அந்த குழந்தைக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. அமைதியாக போய் உட்காந்துட்றா. அந்த அவார்டுக்காக அவள் பேரை கூப்பிடும்போது அவள் யோசிக்கிறா, எப்படி அப்பா அம்மா இல்லாமல் தனியாக போய் நான் வாங்க போகிறேன், பிரின்சிபல் கிட்ட வேற அப்பா அம்மா வருவாங்கன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னும் போது தான் அவள் கையை ஒரு கை வந்து பிடிக்குது. அது யாரோட கைன்னு பார்த்தா அவங்க கிளாஸ் மிஸ்ஸோட கை. அந்த இடத்துல அவள் கிளாஸ் டீச்சராக இல்லாமல் ஒரு தாயா மாதிரி அவங்க கிளாஸ் டீச்சர் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் அந்த அவார்டை வாங்க வச்சு சந்தோஷமாக கீழே கூட்டி இறக்கிட்டு வராங்க. அந்த பொண்ணுக்கு thank you சொல்கிறதுக்கு விட பெரிய வார்த்தை இங்கே தேடுறா, ஆனால் கிடைக்கல. அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவங்க கிளாஸ் மிஸ்ஸுக்கு.
இப்போ அந்த அவார்ட் ஃபங்க்ஷனும் முடிஞ்சிருச்சு. அவள் அந்த அவார்டையும் வாங்கிட்டா. ஆனால் அவங்க அப்பா அம்மானால வர முடியல. தனிமை அந்த குழந்தைக்கு அப்படியே தான் இருந்துச்சு. இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம ஒரு குழந்தையா அந்த இடத்துல நிற்கும்போது அந்த Loneliness ரொம்ப பெருசாக இருக்குது. ஏன் அப்பா அம்மா நம்மளை கண்டுக்க மாட்றாங்க, ஏன் கரெக்டான டைம் நம்ம கூட ஸ்பெண்ட் பண்ண மாட்றாங்கன்ற கேள்வி மட்டும்தான் மனசில் ஓடுது. ஆனால் அதுக்கு பின்னாடி ஏன் அவங்களால நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னு நம்ம ஒரு நிமிஷம் கூட யோசிக்கிறது இல்லை. அப்படி என்ன வேலை அப்படின்னு நம்ம கேட்டுடலாம். ஆனால் நம்ம ஒரு பேங்கிள் வாங்குறதுக்கோ, ஒரு புது ட்ரெஸ் வாங்குறதுக்கோ, இல்லை ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறதோ கேட்குறதுக்கு முன்னாடி எவ்வளோ ரொம்ப ஈஸியாக நம்ம கேட்டுடுறோம், அம்மா இந்த ஃபோன் பழசாயிடுச்சு, எனக்கு ஒரு புது ஃபோன் வாங்கித்தாம்மா அப்படின்னு. நம்ம அம்மா அப்பாவும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே வாங்கி கொடுத்துட்றாங்க. வாங்கி கொடுத்தப்போ அந்த சந்தோஷத்தை மட்டும்தான் நம்ம அனுபவிக்கிறோம். அந்த ஃபோனுக்கு காசு ஏது, அவங்க எப்படி சேர்த்தி வச்சாங்க, அதெல்லாம் யோசிக்கிறோமா? கிடையவே கிடையாது. நம்ம முகத்தில் வர சந்தோஷத்தை பார்க்கறது தான் நம்ம பெற்றவங்களோட முதல் சந்தோஷமாகவே இருக்கும். இது தனிமைன்றதை விட புரிதல் சரியா இல்லாதனால வர்ற ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். Every weekend family time spend பண்ணலாமான்னு கேட்டு பாருங்களேன், அம்மா அப்பா நோ சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு அவங்களுக்கு வேலை கிடையாது. உங்கள் கூட பேசுறதை விட அவங்களுக்கு வேற வேலையே கிடையாது. வீக் டேஸில் அவங்கள விட்டுருங்க, அவங்களுக்காக நீங்கள் ஏங்காதீங்க. உங்களுடைய ஸ்கூல் ஒர்க்கை பாருங்கள், உங்களோட ப்ராஜெக்ட்ஸை பாருங்கள். வீக்கெண்டில் அவங்கள தைரியமாக அதட்டி உரிமையோடு கேளுங்க, இன்னைக்கு வீக்கெண்ட்மா அப்பா, இன்னைக்கு நீங்கள் என் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும்னு கேளுங்களேன். அவங்க நோ சொல்லவே மாட்டாங்க. இருக்கிற டைமில் அழகான குடும்பமாக சந்தோஷமாக வாழணும். மனசு விட்டு பேசுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் எனக்கு ரொம்ப லோன்லியாக இருக்குப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்களேன். ஆயிரம் வேலை இருந்தாலும் ஒரு வாரம் லீவ் போட்டுட்டு உங்கள் அம்மா அப்பா உங்க கூட இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் பேரண்ட்ஸ் கிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுங்க, அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க. இந்த மாதிரி பல சுச்சுவேஷன் எனக்கு இருக்குது, இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணுறதுனே தெரியலன்னா என்னோட இன்ஸ்டாகிராமில் போய் எனக்கு டிஎம் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமோட லிங்க் கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை பற்றியும் நம்ம பேசுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.